வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை பயணத்தில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வடமதுரை ரீச் பண்ணுறோம். வடமதுரை வரையும் தொடர் மழை தான், அளவு கடந்த மழை தான், சாதாரண மழை கிடையாது. செம மழைன்னு தான் சொல்லணும். அதை அந்த அடி அடிக்குது, கேப் விடாமல் பெய்யுது மழை. சாலையில் இரண்டு பக்கமும் தண்ணீர் தான் வழி வழி இருக்குது கழனிகளில். பாருங்க, ரோட்லேயே உங்களுக்கு தண்ணி கிராஸ் ஆகி கிடக்குது பாருங்க. என்னன்னே தெரியல, இந்த காட்டு காட்டுது மழை. அப்படியே போய்க்கிற நண்பர்களே, பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே தண்ணி வாரி ஊற்றுது ரெண்டு பக்கமும். வண்டிகளை ரோட்டில் அடங்கி போச்சு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 5:53 ஆகுது. பார்த்தா மணி 12 மணி இருக்குது. ஒரே இருளோடு இருக்குது, ரோட்டில் நடமாட்டமே இல்லை. பார்த்தீங்கன்னா 6 ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. இது பார்த்தா 6 மணி மாதிரி தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. அந்த அளவுக்கு இருள் மேகங்கள் சூழ்ந்தல் இருக்குது. சாலையில் நடமாட்டமே இல்லை மக்கள். அப்படியே நைட்டு ஃபுல்லாக அப்படியே பாஸ் பண்ணினுக்கிறோம். தேனிலையும் முன்னாடி நம்ம நண்பர் போய்க்கிறார், கேட்டால் தேனி வரைக்கும் மழை தான் இருக்குதான். பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. பாதுகாப்பாக இருக்க நண்பர்களே. நம்ம பார்த்திங்கன்னா அதிகமான மழை பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. இப்போ அதிகமான மழை. நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் பாதுகாப்பாக அவங்க குடும்பமும் அவர் நண்பர் குடும்பமும் எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. கடலோரத்தில் இருக்கக்கூடியவங்களாம் பாதுகாப்பாக இருங்க நண்பர்களே. ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடியவர்களும் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா அந்த இன்னும் ஒரு 10 நாள் இது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டா போதும். மழையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மார்கழி பிறந்துச்சுன்னா பார்த்து நண்பர்களே பாருங்கள், மணி 6 ஆக போகுது. எவ்வளோ இருட்டு பாருங்கள். இதை பார்க்கும்போதே தெரியும். சபரிமலைக்கு பாருங்கள், பாத யாத்திரை போகிறாங்க பாருங்க நண்பர்களே. விடாமல் ஆந்திரா பக்தர்கள் சபரிமலை நோக்கி நடந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடமதுரை தான் இருக்குது. பார்த்தா நடந்து போய்க்கிறாங்க ஃபுல்லாக நைட்டு. இன்னும் எங்கே இருக்குது பாருங்கள் சபரிமலை. நம்ம வண்டியில் போய் சேர்த்துக்க சாயந்தரம் ஆகிவிடும். அசராமல் நடந்து வராங்க. அவங்க தைரியத்தை பாராட்டணும்.
அப்படியே போயிட்டு இருக்கிறோம். அதான் டீசல் போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நண்பர்களே. ரோட்டில் பாருங்கள், ஒரே ஒரு ஆள் உடம்பான காணோம். நொய்யின்னு இருக்குது ரோடு. மணி 6 ஆகுதுன்னா யாருன்னா நம்புவாங்களா? பாத யாத்திரை போகிறவங்க மட்டும் போய்ங்கிறாங்க ஜர்க்கின் போட்டுன்னு விடாத மழையிலும். நாங்களும் விடாமல் துரத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் மழையை. நன்றி, வணக்கம் நண்பர்களே.